கூடுவளர் காடுதனில் கூடுவளர் காடுதனில் ஓடி விளையாடுகின்ற பீடுமிகு மானினமும் பாடுமிசை ஜோடி குயில் பாவமோடு தாளமிடும் காணமயில் புள்ளினமும் பட்டுக்கொடி கொற்ற கொடை வெற்றி தரும் முத்தித்தமிழ் கற்றுப்பல என்று எனது தானே தலைவன் கலைஞர் பொன்மொழிக்கு இணங்க இன்று நூற்றாண்டு விழாவை தொட்டுக் கொண்டிருக்கின்ற எனது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவருடைய பொற்கால ஆட்சியிலே வணக்கத்திற்குரிய இனமான தளபதி அவர்களை அல்லும் பகலும் அயராது உழைத்துக் கொண்டிருக்கின்ற தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்காக இன்று இரவு பகல் பாராது போராடி கொண்டிருக்கின்ற வணக்கத்திற்குரிய எங்கள் இளமான தளபதி அவருடைய ஆட்சியிலே இந்த மண்ணின் மைந்தன் வாழுகின்ற வீரன் அழகுமுத்துக்கோன் அவருடைய மறுபிறவியாக எங்களது மண்ணின் மைந்தன் சிவகங்கையைச் சேர்ந்த வணக்கத்திற்குரிய மாண்புமிகு அமைச்சர் RS RAjakannappan அவருடைய இந்த பிற்படுத்தப்பட்டார் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் கதர் வாரிய கிராம தொழில்கள் துறை அமைச்சரான மாண்புமிகு ராஜகண்ணப்பன் அவர்களை போற்றி இங்கு அனைவருக்கும் வந்திருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்தை சேர்ந்த பயனாளிகளுக்கும் எல்லோருக்கும் எனது அன்பு அணுகுந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அண்ணன் ராஜகண்ணப்பனுடைய இந்த துறையினுடைய சார்பாக வழங்கப்பட்ட ஒட்டுமொத்த 110 கோடி அளவிலான நலத்திட்ட உதவிகளை கொண்டு இன்று எல்லோரும் வாழ்விலே வளம் பெற்று நல்லதொரு எதிர்காலத்தை உருவாக்கி தருமாறு உங்கள் அன்போடு இருகரம் தூக்கி பாதம் தொட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
திருமதி வனிதா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வனிதா அவருக்கு கறவை மாடு வாங்குவதற்கான கடனுக்கான காசோலை வழங்கப்பட உள்ளது. வசந்தி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வசந்தி அவர்களுக்கு கறவை மாடு வாங்குவதற்கான கடனுக்கான காசோலை வழங்கப்பட உள்ளது. மாதவி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மதுரை மாவட்டத்தை சேர்ந்த சரண்யா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். இஸ்திரி கடை வைப்பதற்கான கடனுக்கான காசோலை வழங்கப்படுகிறது. திருமதி காமு அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். பூக்கடை தொழில் செய்வதற்கான கடனுக்கான காசோலை வழங்கப்பட உள்ளது. கவிதா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஜவுளி வியாபாரம் செய்வதற்காக 50,000 ரூபாய்க்கான கடனுக்கான காசோலை வழங்கப்பட உள்ளது. அடுத்ததாக சேலம் மாவட்டத்தை சேர்ந்த ராஜா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மின்னணு சாதன கடை அமைப்பதற்காக 47,500 ரூபாய்க்கான காசோலை வழங்கப்படுகிறது. கார்த்திக் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். விசைத்தறி நெசவு மேப்பு அமைப்பதற்கான காசோலை வழங்கப்பட உள்ளது. ராணி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். கறவை மாடு வாங்குவதற்கான கடனுக்கான காசோலை ராணி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. ED ராணி அவர்களுக்கும் கடனுக்கான காசோலை வழங்கப்பட உள்ளது. சிவகாமி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். கறவை மாடு வாங்குவதற்கான கடனுக்கான காசோலையாக 50,000 ரூபாய்க்கான காசோலை வழங்கப்படுகிறது. அஞ்சலி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ராதா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். கறவை மாடு வாங்குவதற்காக ராதா அவருக்கு கடனுக்கான காசோலை 50,000 ரூபாய் வழங்கப்படுகிறது. கண்ணகி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
கறவை மாடு வாங்குவதற்கான காசோலை வழங்கப்படுகிறது. அடுத்ததாக திருமதி பரிமளா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். கறவை மாடு வாங்குவதற்கான கடனுக்கான காசோலை வழங்கப்படுகிறது. அமுதா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். காசோலையினை பெற்றுக்கொண்டவர்கள் அவரவர்களின் இருக்கைகளில் அமரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அமுதா அவருக்கு கடனுக்கான காசோலை வழங்கப்பட உள்ளது. எழிலரசி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். கறவை மாடு வாங்குவதற்காக 50,000 ரூபாய்க்கான கடனுக்கான காசோலை வழங்கப்படுகிறது. பட்டு அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். கறவை மாடு வாங்குவதற்காக 50,000 ரூபாய்க்கான காசோலை வழங்கப்பட உள்ளது. காஞ்சனா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.